கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். இத்தனை வருஷமா என் கூடவே இருந்தானே, என் மே என் மேல இவ்வளவு அன்பா இருந்தானே, இவன் நம்மளை காட்டி கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி எவ்வளவு வேதனையா இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட வேதனை இயேசுவுக்கு இருந்திருக்கும்ல. ஆனாலும் அவர் நீ என் ஃப்ரெண்டே இல்லை போடா, என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொன்னாரா? இல்ல, சிநேகிதனே என்று அழைக்கிறார். அவனுடைய இருதயம் நொறுங்கி இருக்கும் அந்த இடத்துல. அவனை பொறுமையோடு எதிர்கொள்கிறார். நமக்கு விரோதமா யாராவது ஏதாவது செய்தாட்டாங்க செய்துட்டாங்கன்னு சொன்னா நம்ம இப்படி அவங்கள நேசிப்போமா? நம்மளால சொல்ல முடியுமா? சொல்லணும். அதுதான் கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ள இருக்கிறதா அர்த்தம். நாம அவர் செய்யறத செய்தாதான் கிறிஸ்துவுக்கு நம்ம சீஷர்களா இருப்போம். அப்பொழுதுதான் நம்மளுடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும். அப்பொழுதுதான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து வாசம் செய்வார்கள். அப்போதுதான் நம்மளுடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நம்ம செய்யணும். நாற்பத்தி நாலு, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். ஃபர்ஸ்ட் உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் பார்த்தோம். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். மத்தேயு இருபத்தி ஆறு எழுபத்தி நாலு. அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று. இது யாரு? பேதுரு. இயேசு கிறிஸ்துவுக்கு அன்பான சீஷன். இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்து என்று அறிக்கை பண்ணினவன். கிறிஸ்துவோடு கூட அதிகமாக எல்லா இடத்துலயும் நான் எல்லா சீஷர்களையும் கூட்டிட்டு போகாம இருந்தாலும் பேதுரு, யாக்கோபு, யோவான் இவங்க மூணு பேரும் எப்பவுமே இயேசுவோடு கூட இருப்பாங்க. அப்படி இயேசுவோடு கூட இருந்து அவருடைய அதிசயங்களை பார்த்தவன் அவரை சிலுவையில அவரை ஆலோசனை சங்கத்துக்கு கொண்டு போய் அவரை விசாரிச்சுட்டு இருக்கும்போது விசாரிக்கும் போது இவன் வெளியில இருக்கிறான். அவனை பார்த்த சிலர் வந்து நீ இயேசுவோடு கூட இருந்த ஆள் தானே, இயேசுவோடு கூட இருந்த ஆள் தானேன்னு கேட்கும்போது இல்ல இல்லைன்னு சொல்லாம ரெண்டு தடவை இல்லைன்னு சொல்லாம மூணாவது தடவை அந்த மனுஷனை அறியேன் என்று அறியேன் என்று சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். சபிக்கவே ஆரம்பிச்சுட்டான். யார? இயேசுவ. அப்ப இயேசுக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும்ல. ஆனா இயேசு என்ன பண்ணாரு? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் சொன்னார்ல. இயேசு பேதுருவை ஆசீர்வதித்தாரா இல்லையா? ஆசீர்வதித்தார் இல்லையா? யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிறகு பேதுருவை வந்து சந்திக்கிறாரு. அப்போ இயேசு இயேசு கேட்கிறாரு, என் மேல் என்னை நேசிக்கிறாயான்னு. அப்போ அவர் அவன் என்ன சொல்றான்? நான் உன் மேல் அன்பா இருக்கிறேன் என்று நீர் அறிவீர். அப்போ என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். அது என்ன ஆசீர்வாதம்! அவருடைய ஆடுகளை மேய்க்கும்படியா யார் இடத்துல போய் சொல்றாரு? பேதுரு இடத்துல சொல்றாரு. அது அது அவனுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். அவன் அவரை சபித்தான், ஆனால் கிறிஸ்துவோ அவனை ஆசீர்வதித்தார். அவன் அந்த ஆசீர்வாதம் அவனை எவ்வளவா பெரிய இடத்துல கொண்டு போச்சு இல்ல? திரளான ஜனங்கள் பேதுருவினால ரட்சிக்கப்பட்டார்கள்.
அநேக ஜனங்கள் அவன் போய் பிரசங்கம் பண்ற இடத்துல எல்லாம் மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேருன்ட்டு ஆண்களும் பெண்களும் திரளான ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ளாக வந்தார்கள். அப்படிப்பட்டதாய் அவர் வந்து உயர்த்தி வச்சிருந்தார். அது மட்டும் இல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, போற வழியில எல்லாம் பிணியாளிகளை, அதான் நோயாளிகள் எல்லாம் கூட்டு வந்து ரோட்ல படுக்க வைப்பாங்களாம். அட்லீஸ்ட் அவனோட நிழல் பட்டு அவன் சுகமாகட்டும்ன்ட்டு. பேதுருடைய பேதுருடைய நிழல் பட்டு அந்த நோயாளிகள்லாம் சுகமாகறாங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பேதுருவின் மேல, அப்படிப்பட்ட அபிஷேகத்தை அவனுக்கு கொடுத்திருந்தார் கர்த்தர். இப்ப பாருங்க, நம்மளை சபிக்கிறவங்களை நம்ம ஆசீர்வதிக்கணும்னு கர்த்தர் இங்க சொல்றாரு. சபிக்கிறவங்கள நீ திரும்ப சபிக்கிறது உன்னுடைய வேலை கிடையாது. நீ என்ன பண்ணணும், அவங்களை ஆசீர்வதிக்கணும். உன்னால ஆசீர்வதிக்க முடியலன்னா கூட விட்டுடு, அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆனா கர்த்தர் சொல்றது என்ன, உன்னை ஒருத்தவங்க சபித்தாங்கன்னா அவனை ஆசீர்வதின்னு தான் கர்த்தர் சொல்றாரு இல்லையா?